Cine news நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எஸ்.ஜானகி அம்மா அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதி பெற்றிருப்பதாக ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. அந்த செய்தியை பற்றி நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்பதான் முதல் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எஸ்.ஜானகி அம்மா இந்தியாவின் புகழ்பெற்ற திரைப்பட பாடகி. இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி உட்பட பல இந்திய மொழிகளில் 10,000த்திற்கும் அதிகமான பாடல்களை பாடியவர். பல பாடல்களை தாமே எழுதி இசையமைத்து பாடியிருக்கிறார். 4 முறை இவர் தேசிய விருதும் பெற்றவர். ஜானகி தெலுங்கு பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். ஆந்திராவின் குண்டூர் மாவட்டத்தில் பல்லப்பட்லா என்ற ஊரில் ராமமூர்த்தி சத்தியவதி தம்பதிகளுக்கு பிறந்தார். சிறு வயதிலே பாடத் தொடங்கி விட்டார். தற்பொழுது நாதசுர மேதை பைடிசாமி என்பவரிடம் முறையாக இசை பயிற்சியை பெற்றார். சென்னைக்கு இடம்பெயர்ந்த ஜானகி AVM ஸ்டூடியோவில் இணைந்து திரைப்படத்துறையில் நுழைந்தார். 1957ஆம் ஆண்டில் வெளிவந்த விதியின் விளையாட்டு என்ற படத்தில் இடம்பெற்ற பெண் என ஆசை பாலானது ஏனோ என்ற பாடல் இவரது முதல் பாடலாகும். அடுத்த நாளே அவருக்கு தெலுங்கு படத்தில் பாடும் வாய்ப்பு கிடைத்தது. MLA என்ற படத்தில் நியாசா அடியா என்ற பாடலை கண்டசாலாவுடன் இணைந்து பாடியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து பல படங்களில் பாடும் வாய்ப்பு கிட்டியது. 25 ஆண்டுகளில் தென்னிந்திய மொழிகளில் மட்டுமல்லாமல் கொங்கினி, துளு, இந்தி, வங்காளம், சமஸ்கிருதம், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடினார். 1992ஆம் ஆண்டில் இலங்கை சென்று இருந்தபோது இவருக்கு ஞானகான சரஸ்வதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. தமிழ், தெலுங்கு மொழிகளில் பல பக்தி பாடல்களை தாமே எழுதி இசையமைத்து பாடியுள்ளார். மௌன போராட்டம் என்ற தெலுங்கு படத்திற்கு முதன் முதலில் இசையமைத்து இருக்கிறார். எஸ்.ஜானகி 2013ஆம் ஆண்டு தனக்கு கிடைக்கவிருந்த பத்ம பூஷன் விருதை ஏற்க மறுத்துவிட்டார். இவ்விருது தனது 50 ஆண்டுகால அனுபவத்திற்கு தாமதமாக வந்துள்ளது என கூறிவிட்டார். இவரது கணவர் காலஞ்சென்ற ராம் பிரசாத் தனது மகன் முரளி கிருஷ்ணாவுடன் சென்னையில் வாழ்ந்து வருகிறார். முரளி கிருஷ்ணா சில திரைப்படங்களில் நடித்து இருக்கிறார். எஸ்.ஜானகி அம்மா ஒரு பழம்பெரும் விருது பெற்ற பெண் பின்னணி பாடகி. அவர் பிற்பால் தெலுங்கர், ஆனால் முழு தென்னிந்திய பிரதேசத்திலும் வீட்டு பெயராக மாறினார். சிறு குழந்தை முதல் வயதான பெண் வரை யாரையும் பொருத்தமாக மாற்றியமைக்கக்கூடிய அவரது குரலின் சூப்பர் மாடுலேஷன் சக்திக்காக அவர் பிரபலமானவர்.
இவர் நிறைய மொழிகளில் பாடியிருக்கிறார். அவர் எஸ்.பி. பாலசுப்ரமணியத்துடன் இணைந்து தென்னிந்தியாவில் மிகவும் பிரபலமான பாடகர் கலவையாகும். ஆரம்ப கால வாழ்க்கை குண்டூர் மாவட்டத்தில் தான் அவருக்கு தொடங்கியது. சிறு வயதிலிருந்து இசையில் மிகப்பெரிய ஆர்வம் கொண்டவர் ஜானகி தனது 19வது வயதில் பாடத் தொடங்கினார். பின்னர் அவர் தனது மாமா டாக்டர் சந்திரசேகரின் ஆலோசனையில் பேரில் சென்னைக்கு சென்றுதான் AVM ஸ்டூடியோவில் சேர்ந்து பாடகியாகவே சேர்ந்து பிரபலமானவர். தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களுக்கும் பல பாடல்களை எழுதியிருக்கிறார். கிருஷ்ணர் மற்றும் சீரடி சாய்பாபாவின் பக்தரான இவர் மீரா மீது இந்து பக்தி இசையையும் பதிவு செய்துள்ளார். அவரது சமகாலத்தவர்களின் Ghantasala, doctor Rajkumar, P Susheela, Vani Jayaram, J K Yesudas, L R Eswari, P Jayachandran, P Leela, K S Chithra, Sujatha, Jency, S P Balasubrahmanyam வரவிருக்கும் பல பெண் பின்னணி பாடகர்களுக்கு அவர் உத்வேகம். தனிப்பட்ட வாழ்க்கை. எஸ்.ஜானகி வி. ராம்பிரசாத்தை மணந்தார். அவர் இப்போது சென்னையில்.